அவ்வா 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 அவ்வா.
யாரா புது கோமாளி?
அவ்வா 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 அவ்வா.
ஓ, நம்ம பழைய கோமாளி தானா?
அடியே அஜிது, என்னோட நிலைமைய பார்த்தையாடி.
ஐயோ, என்னைய கலெக்டர் கணக்கா போன இப்படி கந்தெல்லாம் திரும்பி வந்திருக்கு, என்னாச்சு?
அடியே, வெளியூர் போனவனே வெள்ளாவியில வைக்காத குறையா வெளுத்து போட்டாங்கடி.
வியாபாரம் பண்ண போனா இப்படி சேதாரமா வந்திருக்கிறியே, என்னாச்சு விவரமா சொல்லிய பதறது.
அந்த கதையை ஏண்டியம்மா கேக்குற? போன இடத்துல வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ராத்திரி 10 மணிக்கு மேல ஆயிப்போச்சு.
எது 10 மணி வரைக்கும் வேலை பார்த்தியா? இதை நான் நம்பணும். You continue.
அதிர்ச்சி ஆகாதம்மா, அடுத்து நடந்த சம்பவம் தான் பெரிய ட்விஸ்ட்.
என்ன ட்விஸ்ட் பண்ணி பழைய துணி புழிஞ்ச மாதிரி புரட்டி எடுத்திருக்கிறாங்க. உனக்கு கதையில ட்விஸ்ட் கேக்குதா?
கதையாவும் கனவாவும் போயிருந்தா தான் பரவாயில்லையே, ஒரு ஊரே சேர்ந்தெல்லாம் என்னை இப்படி வெளுத்துட்டு இருக்கிறாங்க.
வெளுத்தாங்க பொழந்தாங்கன்னு கதறியே, அப்படி என்னதாயா நடந்தது? டக்குன்னு சொல்லு, கொஞ்சம் டைம் பாஸ் ஆச்சும் ஆகட்டும்.
எது டைம் பாஸா? அடி எடுவட்ட சிரிக்கி எகத்தாளமா பண்றேன் கேட்டா.
ஒரு ஆவலாதுல அப்படி சொல்லிட்டு நீ அவுத்துடுன்ற கதைய.
ராத்திரி வேலை முடியறதுக்கு லேட் ஆனதுனால அங்க இருந்த லாட்ஜு ஹோட்டலு எதுலயும் தங்கறதுக்கு இடம் இல்ல, எல்லாம் புக் ஆயிருச்சு.
ஏய்யா, கவுத்து கட்டுல காராட்டு நாய் பக்கத்துல போட்டு கவுந்து அடிச்சு தூங்குறாள் நீ. நீ போய் லாட்ஜ்ல லாவகமா இடம் தேடுனியாக்கும்.
அத விடுறி, அடுத்த சமாச்சாரத்தை அதிராம கேளு. சரின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருந்தேன்னா அங்க ஒரு வீட்டுல பளீர்னு லைட் எரிஞ்சிட்டு இருந்தது. உடனே எனக்கு ஒரு யோசனை.
என்ன ராப்பிச்சை கேட்டு ரவை உப்புமா திங்கலான்னு பாத்திருப்ப.
அது இல்லடி அம்மா, நானும் அவ வீட்டு கதவை பொங்கு பொங்குன்னு தட்டுனேன். அவிகளும் பொத்துனாப்படி வெளியே வந்தாங்க. வந்தவி கேட்டோ, ஏனுங்கோ நான் இன்னைக்கு ஒரு ராத்திரி உங்க வீட்டுல படுத்துக்கிட்டுங்களான்னு பக்குவமா கேட்டேன்.
பக்கத்து வீட்டுல போய் பக்குவமா படுத்துக்கிறேன்னு கேட்டியா? உனக்கெல்லாம் கொஞ்சம் நஞ்ச பவுஸ் கிடையாது.
அதுக்கு அவி பாந்தமா என்னன்னாங்க, ஏனுங்க உங்களை படுக்க வைக்கிறதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனா எங்க வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணுங்க 2-3 பேர் இருக்கிறாங்க, அதனால வேண்டாங்க, நீங்க வேற ரோடு பாருங்கன்னு வேகாரமா சொல்லி என்னை வெளியே துரத்தி போட்டாங்க.
வேகாரத்துல வெளியே துரத்துனாங்களா? நீ என்ன பண்ணுன?
அவியிலே வேற ரோடு பார்க்க சொல்லையில நான் வெட்டியா நின்னுட்டு என்ன பண்றது? அதனால அடுத்த வீட்டு கதவை போய் அழுங்காம தட்டுனேன்.
அழுங்காம தட்டுனியா? அட அருமை புடிச்சு கரகமே. அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, அவி கட்டவுமே, ஏனுங்க உங்க வீட்டுல இன்னைக்கு ஒரே ஒரு ராத்திரி ஒய்யாரமா படுத்துக்கிட்டுங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஐயய்ய, ஊர்ல இருக்கிற வீட்டுக்கதை பூரா ஓயாம தட்டி இருக்கிற. அட கருமம் புடிச்சவன.
அவிகளும் 1க்கு 3 போட்ட பிள்ளைகளை பொசுக்கு பொசுக்குன்னு பெத்து போட்டு.